வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவிமோகன், நித்யா மேனன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் வெளியாகிருக்கும் படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனே கண்கண்ட தெய்வம் என்பன உட்பட கணவன் செய்வதையெல்லாம் பொறுத்து கொண்டு வாழ வேண்டும் என்கிற கருத்தியலையும், காதல் போயின் சாதல், காதல் புனிதமானது என்கிற கருத்தையும் ஒரு சேர உடைத்து நொறுக்கும் வண்ணம் வந்திருக்கு இந்த காதலிக்க நேரமில்லை. காதலியை பிரிந்த நாயகன் ரவிமோகன், கணவனை பிரிந்த நாயகி நித்யா மேனன் ஆகியோர் சந்திக்க நேருது. ஒருவருக்கொருவர் ஈர்ப்பும் ஏற்படுது. அவர்கள் அறியாமல் அவர்களுக்குள் ஏற்கனவே ஒரு பிணைப்பும் இருக்குது. அது என்ன, அதன் பின் என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் படம். ரவிமோகன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு முழுமையான காதல் நாயகனாக வலம் வராரு. டிஜே பானு, நித்யா மேனன் ஆகிய இருவருடனான காட்சிகளிலும் சிறப்பாக செஞ்சிருக்காரு. சிறுவனுடனான காட்சிகளில் சுவை. நித்யா மேனன் கதாபாத்திர வடிவமைப்பு உணர்வுபூர்வமானது. அதை நன்றாக உள்வாங்கி நடித்து வரவேற்பு பெறாரு. சட்டென கணவனை பிரிய முடிவெடுப்பது, அதே போலவே சட்டென குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்து அதை செயல்படுத்துவது ஆகிய எல்லா இடங்களிலும் தன் இருப்பை அழுத்தமாக காட்டியிருக்காரு. காதலியாக நடித்திருக்கும் டிஜே பானு, நகைச்சுவைக்காக இருக்கும் யோகி பாபு, புதிதான கதாபாத்திரத்தை துணிவாக ஏற்று நடித்திருக்கும் வினய், மலையாள நடிகர் லால், மனோ, லட்சுமி ராமகிருஷ்ணன், வினோதினி ஆகியோர் தங்கள் பங்கை நிறைவாக செய்ய முயன்றிருக்காங்க. கேவ்மிக் ஆரியின் ஒளிப்பதிவில் காட்சிகளிலும் இளமைத்துள்ளது. சில காட்சிகளின் ஒளியமைப்பு வியக்கவும் ரசிக்கவும் வைக்குது. ஏ ஆர் ரகுமானின் இசையில் பாடல்கள் நன்று. பின்னணி இசை திரைக்கதை உணர்வோடு இசைந்திருக்கு. எழுதி இயக்கியிருக்கார் கிருத்திகா உதயநிதி. தமிழ் திரையுலகில் இதுவரை பேச துணியாத தன் பாலின மனம், விந்து தானம் ஆகியவற்றை பேசியிருக்காரு. அவற்றிற்கேற்ற திரைக்கதையை அமைச்சிருக்காரு. கதைக்கருவில் புதுமை, காட்சிகளில் இனிமை, மேல்தட்டு வர்க்க வாழ்க்கை முறை ஆகியன அவருக்கு பலமாக அமைஞ்சிருக்கு. காதலிக்க நேரமில்லை என்று எதிர்மறையான சொல்லை வைத்துக்கொண்டு எதிர்கால வாழ்வை நேர்மறையாக அணுகியிருப்பதும் அதை திரைமொழியில் சரியாக வெளிப்படுத்த முனைந்திருப்பதும் கிருத்திகா உதயநிதியின் பலம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.